Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டு பொரியலை இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் பக்குவமாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வாழைத்தண்டு பிடிக்காதவங்க கூட நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த வாழைத்தண்டு பொரியலை வந்து நீங்கள் ஒரு காரக்குழம்பு, வத்த குழம்பு, அதே மாதிரி சாம்பார், ரசம், தயிர் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வாழைத்தண்டு பொரியலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு சேர்க்க போகிறோம். அதனால் பருப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆல்ரெடி வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த பருப்புன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு போட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாழைத்தண்டு பொரியலை பொறுத்த வரைக்கும் துவரம் பருப்பு போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு ரொம்ப குழையாமையும் வேகணும், முக்கியமாக பார்த்திங்கன்னா வேகாமையும் இருக்கக்கூடாது. சப்போஸ் குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப வந்து குழஞ்சி போயிடும். அப்படிங்கிறதுனால தான் பாத்திரத்தில் வேக வச்சுருக்கிறேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு தலை தட்டி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இது வேகட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம வாழைத்தண்டையும் சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். இந்த வாழைத்தண்டு சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது. அதில் இருக்கிற அந்த தண்டில் இருக்கிற நாரெல்லாம் சுத்தப்படுத்தி இந்த மாதிரி நறுக்கினதுக்கு அப்புறமா ஒரு நாலு கப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சில நார் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சொர சொரப்பான குச்சியை வச்சு சிலுப்பி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஒரு சில நாரும் வந்துடும். முக்கியமாக வாழைத்தண்டை பொறுத்த வரைக்கும் இளம் தண்டாக வாங்கிக்கோங்க. ரொம்ப முத்தினது அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, டக்குன்னு நமக்கு வேகவும் வேகாது, நாரும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நாரை வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு. இப்போ இந்த வாழைத்தண்டு கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மோர் ஊற்றி தண்ணியில் வச்சிட்டோம்னா கருக்காது. இப்போ அந்த வாழைத்தண்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு வர்றதுக்குள்ளேயே பருப்பும் பார்த்திங்கன்னா பக்குவமாக நமக்கு வெந்து வந்துருச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா பக்குவமாக வெந்திருக்கு, வேகாமையும் இல்லை. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு கூட இந்த பொரியலுக்கு செய்யலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உடச்ச உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ போட்டிருக்கிற உளுத்தப்பருப்பு செவந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகாவை முழுசாக சேர்த்துருக்கிறேன். இது வாசத்துக்காக மட்டும்தான். கிள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப காரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது நல்லா வந்து செவக்கட்டும்.
இப்போ மிளகாய் நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் நறுக்கினது கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு போல் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த வெங்காயத்தோடைய பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோடையும் சேர்த்துக்கலாம், தோல் இல்லாமலையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிறத விட தட்டி போட்டு சேர்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வெந்து வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை இலைகளை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாவை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வெந்துருச்சு, நிறம் மாறலை. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். முக்கியமாக வாழைத்தண்டுலேருந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த வாழைத்தண்டு போட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்ல மிதமான தீயில வதக்கி விடுங்க. இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் நான் ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம், அதனால் அதிகமாக சேர்க்க வேண்டாம். அடுத்தமாக ரொம்ப முக்கியமாக யூனிக்கான டேஸ்ட்டு தரதுன்னு பார்த்தீங்கன்னா சீரகப்பொடி. சீரகத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பொடி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். இந்த தண்டும் இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சட்டியில் நல்லா குமிச்ச மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இதை நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் மூடி வச்சு நிதானமான தீயில வேக வைக்க போகிறோம். இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த ஆவியிலையும் வாழைத்தண்டுலேருந்து வர தண்ணியிலையுமே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் ஒரே ஒரு தடவை மட்டும் எடுத்து கிளறி விட்டு திரும்ப குமிச்சு வச்சுட்டேன். நல்லா வெந்து வந்திருக்கும். இளம் தண்டு அப்படிங்கிறனால சட்டுன்னு உங்களுக்கு வெந்துடும். முத்தினதாக இருந்துச்சு அப்படின்னா வேகிறது லேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்டு நல்லா வெந்து நிறம் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு முக்கால் பதத்த அளவுக்கு தண்டு வெந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த துவரம் பருப்பை சேர்த்துக்கோங்க. நான் வேக வச்ச துவரம் பருப்பில் எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லை. சப்போஸ் தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் ரசத்துக்கு எடுத்து வச்சுட்டு வெறும் பருப்பை மட்டும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பெரட்டினதுக்கப்புறம் மூடி வச்சு அடுத்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். மிதமான தீயில வேக வச்சிங்க அப்படின்னா அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த பருப்போட அந்த தண்டும் நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரே ஒரு வாழைத்தண்டை நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். நல்ல பக்குவமாக நமக்கு வெந்து வந்திருக்கு. பருப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலாவோட பெரட்டி சாப்பிட்றப்ப முத்து முத்தாக சூப்பராக இருக்குது. இப்போ இதில் தாராளமாகவே துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது தேங்காய் போட்டதுக்கப்புறமா.
இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை போட்டு பரட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்ல ஒரு காரக்குழம்பு அப்படி இல்லைன்னா ரசம் சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த வாழைத்தண்டு பொரியலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.